தி வணக்கம். நாங்கள் தி banana plus கொடுமுடி ஈரோட்டில் இருந்தோங்க. வந்து பீரியட்ஸ் பெயினுங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸு, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிறவங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ரெகுலராக ட்ரிங்காக எடுத்துக்கலாம். உடைய முக்கியமான அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ரா மெட்டீரியல் இந்த வாழைப்பூ வந்து எங்கள் தோட்டத்திலேருந்து எடுத்து பத்தாததுக்கு எங்களுடைய நெருங்கிய ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். எல்லாமே வந்து இயற்கை சார்ந்த பொருட்கள் எல்லாமே ஃபார்ம்லேருந்து பேக்கேஜிங் வரைக்கும் நாங்கள் தான் பண்ணுறோங்க. இது வந்து தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட இந்த ட்ரிங்க்குக்கு, வாழைப்பூ ட்ரிங்க்குக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ், எந்த பெஸ்டிசைட் ரெசிடியூ, நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் அப்படிங்கிறதுக்கு சயின்டிஸ்ட் வந்து சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. இது எங்களுடைய சிறப்பம்சம். வணக்கம். நாங்கள் தி banana plus கொடுமுடி ஈரோட்டில் இருந்துங்க. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூலேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ எதுக்காக இந்த வாழைப்பூவை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னா நிறைய வந்து சத்துக்கள் நிறைந்தது. அதுவும் இல்லாமல் மருத்துவ பயன்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம சொல்லவே முடியாது, அவ்வளோ நிறைய மருத்துவ பயன்கள் வந்து உண்டு. ஸோ இப்படிப்பட்ட இந்த natural ஃபுட்டை வந்து நம்ம உணவில் ரெகுலராக எடுத்துக்கிறோம் அப்படின்னா கிடையாதுங்க. ஸோ அதை வந்து நம்ம ரெகுலராக உணவில் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த வாழைப்பூலேருந்து இப்போது கரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ப்ராடக்ட்ஸ் கையில் நம்ம வச்சுருக்கோம். முக்கியமாக வந்து இதனோட மெடிசனல் பெனிஃபிட்ஸ் நிறையா இருந்தாலும் இன்றைக்கி பிரச்சனையாக பார்க்கப்படுறது மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள். ஸோ அதுக்கு வந்து இது இயற்கை முறையில் சிறந்த தீர்வு இந்த வாழைப்பூவை ரெகுலராக எடுத்துக்கிறதுனால. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இதுக்கும் வந்து இந்த வாழைப்பூ வந்து இயற்கையான ஒரு தீர்வு. பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூலேருந்து ரெகுலராக எடுத்துக்கிற மாதிரி ட்ரிங்காக கொடுத்துருக்கோம். இதில் வந்து செவ்வாழை பழத்தை, நல்ல பழுத்த பழத்தை வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கோம். ஸோ இது வந்து மாதாந்திர பிரச்சனைகள் இருக்கிறவங்க, முக்கியமாக வந்து பீரியட்ஸ் பெயினுங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸு, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிறவங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ரெகுலராக ட்ரிங்காக எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து இதில் செவ்வாழை பழம் வாழைப்பூ ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல அந்த சூதனை எஃபெக்ட் இருக்கும். அதாவது வயிற்றுல வந்து நெஞ்செரிச்சல் மாதிரி இருக்குது, வயிறு அலறுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே இது நல்ல result இருக்கும். அல்சர் வந்து நல்லாவே க்யூர் ஆகுங்க. யான பவுடருங்க மில்கோட சேர்த்தும் எடுத்துக்கலாம், இல்லை சூடாகவும் எடுத்துக்கலாம், சில்லுன்னும் எடுத்துக்கலாம். மில்க் வந்து சப்போஸ் உங்களுக்கு நல்ல பால் கிடைக்கல, இல்லை உங்களுக்கு அலர்ஜி அப்படின்னா ஒரு தேங்காய் பால்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லை ஒரு பாதாம் பால்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சுடு தண்ணியில் கூட போட்டு எடுத்துக்கலாம், ஜூஸ்லேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம், மில்க் ஷேக், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஃபார்மில் பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. இஷ்யூஸ் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு காலையிலையும் சாயந்தரமும் ரெகுலேட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இதனுடைய வாழைப்பூவோட பேசிக்கான வேலை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இது இயற்கையான ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு தொடர்ந்து எடுக்கும் பொழுது அதுக்கான தீர்வு நிச்சயம் கிடைக்கும். இது வந்து வாழைப்பூல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா தொக்கா கொண்டு வந்திருக்கோம். இந்த எங்களோட banana plus உடைய தொக்குடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு சுவைகளும் மிக்ஸ் ஆன மாதிரி இதில் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து வெரைட்டி ரைஸ்க்கு தக்காளி சாதம், தயிர் சாதம், சுட சுட சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, இந்த மாதிரி எதுக்கு கூட வேணாலும் இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இன்னொரு எங்களோட மெயின் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு பொடி. இது மெயினாக எதுக்காக கொண்டு வந்தோம் அப்படின்னா, இன்னைக்கு டயபெட்டிக்காக இருக்கிறவங்க இந்த துவர்ப்பு சுவையை வந்து தினமும் உணவுல சேர்த்தும் பொழுது அந்த சர்க்கரை லெவலை வந்து ரத்தத்தில் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பருப்பு ஃபார்மேட்டில் நீங்கள் தினமும் ஆட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா சுகர் வந்து நல்லாவே பேலன்ஸ் பண்ணி கொடுக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, துவர்ப்பு சுவை ரத்த விருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த துவர்ப்பு நம்ம உடம்புல சேர்த்துட்டே இருக்கும் பொழுது ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. இன்னொரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூவும் நவரா அப்படின்ட்டு ஒரு அரிசி இருக்குது. பார்த்தா கருப்பு கவுனி மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பாரம்பரிய வகை வகை அரிசி. இது அந்த காலத்துல எல்லாம் குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு உணவாக நம்ம இன்னைக்கு சக்கரை பொங்கலை கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த நவரா அரிசியில தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேபி ஃபீடாகவே கொடுப்பாங்க இது. ஏன்னா எளிதில் ஜீரணமாகும், இன்னொன்று நல்ல எனர்ஜி கிடைக்கும். இன்றளவும் கேரளாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்ஸ் போகும் பொழுது இந்த அரிசியில தான் கஞ்சி காய்ச்சி கொடுக்குறாங்க, மூலிகைகள் கலந்து. ஸோ அவ்வளவு எளிதில் ஜீரணமாகக்கூடியது, நல்ல எனர்ஜி உடையது. அதில் நம்ம இந்த வடகம் பண்ணியிருக்கோம். இது ஒரு டைம் ஆயில் அப்படியே நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கிட்டு நீங்கள் ஸ்நாக்காகவும் எடுத்துக்கலாம், அல்லது சாம்பார் ரசம் இதுக்கெல்லாம் ஒரு சைட் டிஷ்ஷாகவும் இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமானதாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு நாலு வெரைட்டிஸ் வாழைப்பூவில் வச்சுருக்கோம். ஏதோ ஒரு வகையில் அன்றாட தினவுல தினமும் வந்து உணவில் இதை சேர்த்துக்க நம்ம ட்ரை பண்ணலாம். இன்னொரு ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா எங்களோடது உலர் வாழைப்பழம். உலர் வாழைப்பழம் இது என்ன அப்படின்னா வாழைப்பழத்தை அப்படியே வந்து சோலாரில் டீஹைட்ரேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பார்ஸாக நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி சாக்லேட் ஃபார்மில் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழைப்பழத்தை பசிக்கும் பொழுது டக்குன்னு ஒன்று எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னாலே ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம எனர்ஜைஸ்டாக ஃபீல் பண்ணலாம். இப்போ மற்றது பிஸ்கட்ஸ், ஏன்னா பசிக்குதுங்கும் போது எனி டைம் நம்ம என்ன கிடைக்குதோ அதை தான் வாயில் போடுவோம். சில பேருக்கு வந்து எழுந்தே போக மாட்டாங்க, பசிச்சாலும் ஒர்க் இருக்கும், அப்படியே விட்டுருவாங்க, தலைவலி வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது மாதிரி இருந்ததுன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களை நீங்கள் எனர்ஜைஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க இது எங்கள் ப்ராடக்ட்ஸ். எங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து வேணும் அப்படின்னா nine double four two seven six eight four eight four அப்படிங்கிற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது W W W dot the banana plus dot com அப்படிங்கிற வெப்சைட்லையும் நீங்கள்.